ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நிறைய பேர் healthy recipes கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு நான் ராகி மாவு பயன்படுத்தி ஒரு அருமையான உப்மா தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இது வரைக்கும் நான் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சுருக்கேன் ராகி வச்சு. அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ராகி உப்மாக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மாவை ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப், இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் முளைக்கட்டின ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு மார்க்கெட்டில் இது கிடைக்கும். நீங்கள் இது கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் ராகி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கப் எடுத்துட்டு நல்ல ஒரு பெரிய போல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மிக்சிங்க்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சும்மா ரஃப்பாக அப்படியே கிளறி விடணும். இதில் ஒரு அரை கப்பு தண்ணி இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக வந்தால் போகிறோம். இந்த அளவுக்கு வந்தாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், லேசாக இது உதிரி உதிரியாக நம்மளுக்கு மாவு வரணும். உருண்டை பெருசு பெருசாக இருந்ததுன்னா, கட்டி கட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக உடச்சி விடுங்க. இந்த மாதிரி உதிரியாக வரணும். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றினோடனே மாவு எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்து பார்த்தீங்களா? ஸோ பெரிய பெரிய கட்டியாக இருந்ததுன்னா நான் உடச்சிட்டேன். ஸோ நம்மளோட ராகி உப்புமாக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னா இதை நம்ம அவிக்க போகிறோம். இது நான் இட்லி குக்கரில் தான் வச்சு, இட்லி குக்கரில் இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நான் இதை அவிக்க போகிறேன். ஸோ அவிக்கிறதுக்கு இந்த தட்டை ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு லைட்டாக வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி தட்டு இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரம், அதாவது இட்லி தட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், அவிச்சுக்கலாம் வச்சு. இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிவிடுங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த தட்டை வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் இதை பார்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆவி பறக்க நான் லைட்டாக ஜஸ்ட் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பிரமாதமாக வெந்திருக்கு பாருங்கள், நல்லா பூ போல் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி வைக்க போகிறேன்.
இப்போ நம்ம உப்புமாவை தாளிக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு ஜஸ்ட் ஒரு நல்ல ஒயிட் பேன் எடுத்திருக்கேன், மிக்சிங்க்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சதும் இதில் நான் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. ஸோ உங்களுக்கு தோல் இல்லாத வேர்க்கடலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொருட்களை வறுத்துட்டு லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்த பிறகு மற்ற பொருட்களை போட்டுக்கலாம். இந்த ராகி உப்மா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, ராகி உப்மா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, ஈவினிங் டிஃபனுக்கு கூட நீங்கள் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, குயிக்காக நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ லைட்டாக வறுபட்டுருச்சு, ஒரு கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நான் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். அடுத்து அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் வந்து ஜஸ்ட் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கினது அதையும் சேர்க்குறேன். இஞ்சி சேர்த்த உடனே வாசனை ஆஹா. இப்போ இதில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஜஸ்ட் ரஃபாக கட் பண்ணி அதையும் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப பொடியாக நறுக்க தேவையில்லை, ஜஸ்ட் மீடியம் சைஸ் அளவுக்கு நறுக்குனா போகிறோம். அடுத்து நான் இதில் ஒரு ஆறு பச்சை மிளகா கீரி சேர்க்குறேன். உங்களுக்கு இவ்வளோ காரம் வேண்டாம்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா குறைச்சிக்கோங்க. ஸோ வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கணும், அதாவது கொஞ்சம் அந்த கோல்டன் கலர் வரணும். ப்ரௌன் எல்லாம் ஆக தேவையில்லை, பட் கொஞ்சம் வேகணும். இப்போ அடுத்து இதில் நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்புமா வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் நான் நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருக்கேன். அவல் உப்புமா, rava உப்மா, கோதுமை rava உப்மா, ஓட்ஸ் உப்புமா, இப்போ ராகி உப்மா. ஸோ இதெல்லாம் செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
அவல்லையே ரெண்டு வெரைட்டி, வெள்ளை அவல் ப்ளஸ் அந்த ப்ரௌன் அவல். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இவ்வளோ தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, பட் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஜஸ்ட் ஒரு வாட்டி இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இப்போ வேக வச்ச ராகி மாவை இதில் சேர்த்துடலாம். ஸோ போட்ட பிறகு ஜஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வச்சா போதும். இது ஆல்ரெடி வெந்த ராகி மாவுனால ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சு இதை மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்புறம் ரொம்ப ட்ரை ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ இந்த ராகி உப்மா வந்து ஒரு நல்ல breakfast ரெசிபி. நீங்கள் ஈவினிங் டிஃபனுக்கும் செய்யலாம், இல்லைனா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் காலையில் இதை பேக் பண்ணி தரலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் யூஸ்வலாக இது சும்மாவே வெறுமனே கூட நான் சாப்பிடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஸோ ஃபைனல் டச்சஸ் வந்து இதில் நான் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியல, எனக்கு நெய் நெய் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜென்ரலாக எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு டீஸ்பூன் நெய் இந்த மாதிரி விஷயத்தில் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃபைனல் டச்சஸ்க்கு. அதனால் நான் ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நீங்கள் போட தேவையில்லை, அது ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ராகி உப்மாவை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். ரெண்டு முக்கியமான டிப்ஸ், அதாவது இந்த உப்மா செய்யும் போது ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து அவிக்கும் போது பத்து நிமிஷத்துக்கு மேலே அவிக்காதீங்க. அடுத்து கடைசியில் போட்டு கிண்டும் போது ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் போட்டு கிண்டுனா போதும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தட்டு ஃபுல்லாக ராகி உப்மா இல்லை, நான் மொத்தமாக சாப்பிட போகிறதில்ல, ஜஸ்ட் டேஸ்ட் தான் பண்ண போகிறேன். நான் யூஸ்வலாக ஜென்ரலாக வீட்டில் இப்படி வெறுமனே ஒரு பவுலில் போட்டு சாப்பிடுவேன், அதனால தான் வெறும் உப்மா சாப்பிட்றேன். ஓகே, கருவேப்பிலை வந்துருச்சு, பரவாயில்ல. ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ராகி உப்மா பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னியும் சாம்பார் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு பிடிச்ச சட்னியும் சைட் டிஷ் வச்சு நீங்கள் இதை என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.